இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல வீடியோகள் வேணும்னா கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றிங்க. Adangathey இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த சண்முகம் சார், அப்புறம் ப்ரொடியூசர் சரவணன் சார். நான் எதுவுமே சொல்ல அதுக்கு ஏன் சிரிக்கிறேன். சரவணன் சார், அப்புறம் என்னோட என்ன சொல்கிறது, நான் அண்ணன் தம்பி மாதிரி நானும் g v prakash சாரும் எல்லாருக்கும் டோட்டல் எல்லா டீமுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அப்புறம் Sarathkumar சார், உங்கள் காம்பினேஷன் என்னால் நடிக்க முடியல, ஆனால் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். அடுத்த படத்தில் எப்படியாவது உங்கள் கூட நடிக்கணும் சார். நான் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஜாஸ்தி பேச வராது. ரொம்ப நன்றிங்க. Thank you.